அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சிங்கள புத்தாண்டு மலர்ந்திருக்கிறது. இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha சார்பிலும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் சில வாரங்களிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். வழக்கமாக உள்ளூராட்சி சபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் என்று தேர்தல்கள் வந்தாலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிரான விமர்சனங்களும் ஆரம்பித்துவிடும். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நடைமுறை சாத்தியமான அரசியல் அணுகுமுறை, அதனுடைய வேலை திட்டங்கள் போன்றவற்றை புரிந்து கொண்டு மக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை நோக்கி அணிதிரள்வதை தடுப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அரசியல் எதிரிகளால் இரண்டு வகையான தந்திரோபாயங்கள் முன்னெடுக்கப்படும். ஒன்று எமக்கு எதிரான சேரடிப்புகள், இன்னும் ஒன்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகத்திற்கும் புலிகளின் தலைமைக்கும் இடையிலான முரண்பாடுகளை தொடர்ச்சியாக பேசுபொருளாக்கி எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் புலிகளின் தலைமையை விமர்சிப்பதை போன்ற காணொளிகளை ஒட்டி வெட்டி அவற்றை வைரலாக்குவதனூடாக மக்களை எம்மை நோக்கி அணிதிரள்வதை தடுக்கின்ற முயற்சி. கடந்த காலங்களைப் போன்ற இம்முறையும் அதனை பரவலாக சமூக ஊடகங்களிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பிலே எமது மக்களுக்கு சில விடயங்களை மனம் திறந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. ஈழத்தமிழர்கள் சுதந்திரமாகவும் கௌரவமாகவும் இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்காக உருவாகிய ஆயுத போராட்ட அமைப்புகளுள் இருவேறான அமைப்புகளை எங்களுடைய செயலாளர் நாயகமும் புலிகளின் தலைமையும் வழிநடத்தியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த உடலுடைய இயக்கத்திற்கு பங்களிக்கின்ற கைகளிலே 5 விரல்கள் இருக்கின்றன. இந்த 5 விரல்களுடைய செயற்பாடுகளும் செயற்திறன்களும் வித்தியாசமானவையாக இருக்கின்றன. அதே போன்றுதான் ஈழத்தமிழர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக, அவர்களுடைய பாதுகாப்பான கௌரவமான வாழ்வியலை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பிரதான 5 இயக்கங்களுடைய தலைமைகளுடைய பிரதான இயக்கங்கள் இதனுடைய தலைமைகளுடைய சிந்தனைகளும் செயற்பாடுகளும் வழிமுறைகளும் வித்தியாசமானவையாக இருந்தன. அந்த அடிப்படையில் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்களுடைய சிந்தனை செயற்பாடுகளுக்கும் அதே போன்று புலிகளின் தலைமையினுடைய சிந்தனை செயற்பாடுகளுக்கும் வித்தியாசங்கள் காணப்பட்டன. அதே போன்று இருவருக்கும் இடையிலே பொதுவான குணாம்சங்களும் இருந்தன. இருவருமே தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து அந்த நிலைப்பாடு நோக்கி உழைத்தார்கள், கடுமையாக உழைத்தார்கள். தங்களுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக அல்லது தங்களை மிரட்டி பணிய வைக்க எவராவது முனைவார்களாக இருந்தால் அதற்கு எதிராக துணிச்சலுடன் முகம் கொடுத்தார்கள். எவருக்கும் மடிந்து கொடுக்காத பிடிவாதம் கொண்டவர்களாக இருவரும் இருந்தார்கள். இந்த இருவருக்கும் இடையிலான அந்த பொதுவான குணாம்சம்தான் இருவருக்கும் இடையிலான முரண்பாடுகள் வலுவடைய காரணமாகவும் அமைந்திருந்தது என்று கருதுகின்றேன். புலிகளின் தலைமையினுடைய சிந்தனையை பொறுத்தவரையில் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் தங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். தங்களுடைய இலக்கை அடைவதற்காக எத்தகைய இழப்புகளையாலும் கொடுத்து இலக்கை அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தாந்தமாக இருந்தது. ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்களுடைய சிந்தனை வித்தியாசமானதாக இருந்தது. வீரம் மட்டும் போதாது, விவேகமும் இருக்க வேண்டும் என்ற அவருடைய உறுதியான நம்பிக்கைக்கு ஏற்ப சர்வதேச பூகோள அரசியல்களை புரிந்து கொண்டு இருப்பதை பாதுகாத்துக் கொண்டு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொண்டு சந்தர்ப்பங்களை உருவாக்கி எங்களுடைய மக்களுடைய வாழ்வியலை பலப்படுத்திக் கொண்டு எங்களுடைய இலக்கு நோக்கி முன்னோக்கி நகர வேண்டும் என்ற சிந்தனையை அவர் கொண்டிருந்தார். அதன் அடிப்படையிலே தன்னுடைய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார். இங்கேதான் இரண்டு தலைமைகளுக்கும் இடையே முரண்பாடு ஏற்படுகிறது. புலிகளின் தலைமையை பொறுத்தவரையில் தன்னுடைய இலக்கு நோக்கிய பயணத்திலே குறுக்கே எதிர்ப்படுபவர்கள் அல்லது அதற்கெதிரான விமர்சனங்களை கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினை கொலை செய்வதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் எங்களுடைய செயலாளர் நாயகத்தினுடைய தற்துணிவினாலும் அவரை சூழ இருந்த தோழர்களுடைய அர்ப்பணிப்புகளாலும் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டன.
இவ்வாறு கால ஓட்டத்திலே இருவருக்கும் இடையிலான முரண்பாடுகள் திரட்சி அடைந்து அது தொடர்ச்சியாக வீரியமடைந்து கொண்டே சென்றது. அதுதான் உண்மை. இன்றும் கூட 2009க்கு முன்பு இருந்த சூழலிலே அல்ல 2000 முன்னர் இருந்தது போன்று புலிகளுடைய தலைமையுடைய செயற்பாடுகள் இருந்திருக்குமாக இருந்தால் அவர்களுக்கும் எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் இடையிலான முரண்பாடுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்திருக்கும், தீர்க்க முடியாததாக தான் இருந்திருக்கும். இங்கே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ஈழத்தமிழர்களுடைய கௌரவமான எதிர்காலத்திற்காக, சுதந்திரமான வாழ்விற்காக பொங்கி எழுந்த இரண்டு தலைவர்களுடைய முரண்பாடான சிந்தனைகள், முரண்பாடான செயல்களின் வெளிப்பாடுதான் எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் புலிகளுடைய தலைமைக்குமான முரண்பாடே தவிர வேறு எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையாது. சிந்தனை முரண்பாடு, செயல் வடிவத்திலே இருக்கக்கூடிய முரண்பாடு. ஆனால் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் புலிகளின் தலைமைக்கு எதிராக அடிக்கடி விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அவர் தொடர்ச்சியாக புலிகளின் தலைமையை விமர்சிக்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. யாரால் முன்வைக்கப்படுகிறது என்று சொன்னால், புலிகளுடைய தியாகங்களையும் அவர்களுடைய செயற்பாடுகளையும் தங்களுடைய போலி அரசியலுக்கு பயன்படுத்துகின்றவர்களும் தவறான பிரச்சாரங்களால் தவறான பிரச்சாரங்களுக்கு எடுபட்டு போனவர்களும் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலேதான் எங்களுடைய மக்கள் தெளிவாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha இவ்வாறு தன்னுடைய விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று. ஈழத்தமிழர்களுடைய கௌரவமான அரசியல் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு பேரம் பேசும் பலம் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற அனுபவத்தின் அடிப்படையிலே தான் ஆயுத போராட்ட இயக்கங்கள் உருவாக்கப்பட்டன. அவ்வாறு உருவாக்கப்பட்ட ஆயுத போராட்டங்களுடைய ஆயுத பலத்தை பலவந்தமாக தன் கைகளிலே எடுத்துக்கொண்ட புலிகளின் தலைமை அதனை சரியான முறையிலே பயன்படுத்தி, உரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி மக்களுடைய பாதுகாப்பை, அவர்களுடைய கௌரவமான வாழ்வியலை உறுதிப்படுத்தாமல் அதனை முள்ளிவாய்க்காலிலே அழிய கொடுத்து விட்டது என்ற ஆதங்கம் எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கு ஆழமாகவே இருக்கின்றது.
அதைவிட ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்ந்து நின்று தன்னுடைய நடைமுறை சாத்தியமான அணுகுமுறைகளை புரிந்து கொண்டு அதற்காக தமிழ் மக்கள் சார்ந்து உழைத்த பல ஆளுமைகள் புலிகளின் தலைமையால் கொலை செய்யப்பட்டு விட்டனவே என்ற ஒரு பாதிப்பு அவருடைய மனதிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக 2009க்கு பிற்பட்ட சூழலிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் எதிர்கொண்டு வருகின்ற அனுபவங்கள், அவமானங்கள், தர்ம சங்கடமான சூழல்கள் எல்லாம் அவரை சினம் கொள்ள வைக்கின்றன. இங்கே 2009க்கு பின்னரான சூழலிலே நீராவி அடிப்பிள்ளையார் கோயிலிலே எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளையும் மத நம்பிக்கைகளையும் பாதிக்கும் வகையிலே ஒரு பௌத்த மத துறவியினுடைய பூத உடலை கொண்டு வந்து எரிக்கிறார்கள். அதை கேட்டால் சண்டித்தனம் கதைக்கிறார்கள். வெடுக்குநாரியிலே பல நூற்றாண்டுகளாக எங்களுடைய மக்கள் வழிபட்டு வந்த வெடுக்குநாரி ஆலயத்திலே சென்று சிவராத்திரியை வழிபடுவதற்கு, சிவராத்திரி நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்கு வழிவிடுங்கள் என்று சொன்னால் பல்வேறு சுற்று நிரூபங்களையும் சட்டத்திட்டங்களையும் இங்கு காட்டுகிறார்கள், காலத்தை இழுத்தடிக்கிறார்கள். யுத்தத்திற்கு பின்னரான சூழலிலே வனவள திணைக்களமும் வனஜீவராசிகள் திணைக்களமும் தொல்லியல் திணைக்களமும் தங்களுடைய இஷ்டத்திற்கு காணிகளை எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வந்த காணிகளை எல்லாம் தங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டது என அறிவித்துவிட்டு அது தொடர்பிலே கேட்கின்ற பொழுது சுற்று நிரூபங்களையும் சட்டத்திட்டங்களையும் காட்டி காலத்தை இழுத்தடிக்கிறார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் எங்களுடைய செயலாளர் நாயகம் ஆத்திரமடைகிறார், கோபம் கொள்கிறார். தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக, தமிழ் மக்களுடைய வாழ்வியலை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த பேரம் பேசும் பலம் சரியான முறையிலே பாதுகாக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த நிலை உருவாகி இருக்குமா என்று அவர் குமுறுகிறார். அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே தான் அந்த ஆயுத பலம், பேரம் பேசும் பலமாக இருந்த தமிழ் மக்களுடைய ஆயுத பலம் சரியான முறையிலே வெளிப்படுத்தப்படவில்லை, பயன்படுத்தப்படவில்லை என்ற ஆதங்கம், ஆத்திரம் புலிகளின் தலைமைக்கு எதிரான விமர்சனங்களாக அவரால் முன்வைக்கப்படுகிறது. ஆக இது ஒரு அறச்சீற்றம், அறம் சார்ந்த கோபம்.
இதனை புரிந்து கொள்ளாமல் சிலர் அல்லது புரிந்து கொண்டும் அரசியல் நோக்கங்களுக்காக சிலர் தங்களுடைய அரசியல் இருப்புக்களை உறுதிப்படுத்துவதற்காக மக்கள் தங்களை விட்டு வெளியேறி நடைமுறை சாத்தியமான அரசியலுக்குள் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் சொல்லப்படுகின்ற விடயங்களிலே ஒரு பகுதியை தங்களுக்கு தேவையானவற்றை வெட்டி ஒட்டி பிரச்சாரப்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அண்மை காலமாக ஒரு காணொளி வைரலாக உலாவி வருகிறது. புலிகளின் தலைமை போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டு என்று எங்களுடைய செயலாளர் நாயகம் தெரிவித்த அந்த காணொளி குரல் வடிவம் அது எப்போது எந்த சந்தர்ப்பத்திலே பயன்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் போதைப்பொருள் பாவனை தொடர்பிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்த போது புலிகளின் தலைமையில் இருந்த காலத்தில் போதைப்பொருள் பாவனைகள் அவர்களால் முன்னெடுக்கப்படவில்லை, அதற்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்ற தொனியிலே கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்த போது அங்கே அமர்ந்திருந்த செயலாளர் நாயகம் அவர்கள் ஈழப்போராட்டத்தினுடைய வரலாற்றை அறிந்தவர், ஈழப்போராட்டத்தினுடைய வரலாற்றோடு தொடர்ந்து பயணித்தவர் அடிப்படையிலே ஒரு வரலாற்று திரிவு ஒன்று அங்கு இடம்பெறுகின்றது என்ற நிலையிலே எழுந்து நின்று சொன்னார். ஆயுத போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது, ஆயுத போராட்ட இயக்கங்கள் உருவாக்கப்பட்ட போது போராட்டத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் போராளிகளை பராமரிப்பதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆரம்பத்திலே வங்கிக் கொள்ளைகள் ஊடாகத்தான் பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டது. கிழக்கு மாகாணத்திலே ஒரு வங்கிக் கொள்ளையில் ஈடுபட்டு விட்டு திரும்புகின்ற பொழுதுதான் எங்களுடைய செயலாளர் நாயகம் கூட கைது செய்யப்பட்டிருந்தார். அவ்வாறு பல்வேறு இயக்கங்களும் பல்வேறு வழிகளை கையாண்டன. காலத்தின் தேவை கருதி எங்களுடைய மக்களுடைய உரிமைக்கான போராட்டத்தை முன்கொண்டு செல்வதற்காக. அந்த அடிப்படையிலே ஈழப்போராட்டத்திலே ஈடுபட்டிருந்த இயக்கங்கள் போதைப்பொருள் வியாபாரத்திலும் சர்வதேச ரீதியிலான போதைப்பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டிருந்தன. EPRLF பொறுப்பாகத்தான் இருக்கும் வரை, EPRLF வழிநடத்துபவராகத்தான் இருக்கும் வரை EPRLF இயக்கம் அந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் நேரடியாக ஈடுபடாத போதிலும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களிடமிருந்து பணம் பெற்றிருக்கிறது. ஆகவே வரலாற்றை தெரியப்படுத்தாதீர்கள், பிழையான தகவல்களை பரப்பாதீர்கள் என்ற அடிப்படையிலே தான் அந்த கருத்து முன்வைக்கப்பட்டது.
இவ்வாறுதான் பல்வேறு விடயங்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு எதிராக, ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக, எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devananthaவிற்கு எதிராக முன்வைக்கப்படுகிற ஒவ்வொரு விடயங்களும் இவ்வாறு தவறான முறையிலே மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லப்படுகிறது என்பதுதான் உண்மை. இது தொடர்பிலே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் யாராவது முடியுமானால் பகிரங்கமாக மேடையிலே சவாலுக்கு விவாதத்திற்கு வருமாறு நாங்கள் சவால் விடுக்கின்றோம். முடியாது, வரமாட்டார்கள். இவ்வாறான ஊடக சந்திப்புகள் ஊடாக அல்லது சமூக ஊடகங்கள் ஊடாகத்தான் எங்களுக்கு எதிரான சேறுவாரி பூசுதல்களில் ஈடுபடுவார்கள். எனவே எங்களுடைய மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை, எங்களுக்கு எதிரான சேர்வாரி பூசல்களை மிகவும் நிதானமாக அறிவு சார்ந்து சிந்தித்து தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும், அதனை அணுக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி.
யாழ்ப்பாணம் வருகை தரப்பட்டார்கள். அதோடு கூட
அது மாத்திரமல்ல, ஆலய பிரதேசங்களிலே மதத்தலங்களை அண்மித்ததாக தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறைகளில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதிலும் தேர்தல் விதிமுறைகளை மீறும் வகையிலே பல்வேறு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையிலும் திருப்திகரமான நடவடிக்கைகளவையும் மேற்கொள்ளப்படவில்லை. சில அரச நிறுவனங்களுடைய வாகனங்கள் தேர்தல் செயற்பாடுகளிலே, தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளிலே பயன்படுத்தப்படுவதும் அவதானிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலே ஒரு அபாயமான அறிகுறியாகவே அமைந்திருக்கிறது. இந்த நிலை இவ்வாறான ஒரு சர்வாதிகார அல்லது எதேச்சாதிகாரமான போக்கு தொடர்வதற்கு எங்களுடைய மக்கள் அனுமதிப்பார்களாக இருந்தால் எதிர்வரும் காலங்கள் எங்களுடைய மக்களுக்கு பல்வேறு துரதிருஷ்டவசமான சம்பவங்களை அரங்கேற்றுவதற்கான ஆரம்பமாக இது அமைந்துவிடக்கூடும் என்ற அச்சம் சாதாரண மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. நிச்சயமாக இது தொடர்பிலே எதிர்வரும் மே 6ஆம் தேதி நடைபெற உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் சரியான பதிலை அளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
வீதி பலாலி திறப்புகளையும் வந்து நிறைய கட்டுப்பாடுகளோடு வந்து வீதிகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வந்து கடந்த காலங்களில் ஆனையிறவு இராணுவ சோதனை சாவடி, எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடி, மண்டை சோதனை சாவடிகள் வந்து ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு அமைய நீக்கப்பட்டதாக பெரிய அளவில் வந்து ஊடகங்களில் வந்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டு பெரிய அளவில் வந்து அது பேசப்பட்டிருந்தது. ஆனால் ஜனாதிபதி சென்று ஒரு சில தினங்களில் இந்த மூன்று இடங்களையும் வந்து இராணுவ வீதி தடைகள் வந்து மீளவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைமை வந்து வடக்கில் வந்து ஜனாதிபதி காட்டுகின்ற ஒரு பில்டப்பாக வந்து எதிர்பார்க்கிறீங்களா?
ஆனையிறவு வீதி சோதனை சாவடி, எழுதுமட்டுவாழ் வீதி சோதனை சாவடி அதே போன்று தீவகத்திற்கான சோதனை சாவடிகள் எல்லாம் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியிலே சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் போதைப்பொருள் பயன்பாடுகள் அல்லது அது தொடர்பான நடமாட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டு எடுத்த முடிவின் அடிப்படையிலே அமைக்கப்பட்டது. அதனை புரிந்து கொள்ளாமல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த வீதி சோதனை சாவடிகளை அகற்றுவதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருப்பதாகவும் பிரச்சாரப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் பின்னர் தான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள் இது என்ன நோக்கத்திற்காக போடப்பட்டது என்பதை. அதனை அறிந்து பின்னர் அது மீண்டும் சில சோதனை சாவடிகள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இன்னும் ஒன்று, பலாலி வீதி திறக்கப்பட்டிருப்பது தொடர்பாக கருத்து கூறியிருந்தீர்கள். உண்மையிலேயே பலாலி வீதி திறப்பு என்பது எங்களுடைய அணுகுமுறையும் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளை முன்னோக்கி நகர்த்துகின்ற பொறிமுறைதான் ஒரு சரியான வழிமுறையாக இருக்கும் என்ற அடிப்படையிலே ஒரு கடந்த காலங்களை விட வித்தியாசமாக கடந்த காலங்களிலே நிபந்தனைகளோடு வீதிகள் விடுவிக்கப்படாத போதிலும் இம்முறை நிபந்தனைகளோடு விடுவிக்கப்பட்ட போதிலும் அந்த விடுவிப்பு என்பதை ஒரு முன்னேற்றகரமான சம்பவமாக கருதுகிறோம். அதை ஆரோக்கியமாக முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. கடந்த காலங்களில் கூட இவ்வாறு கட்டங்கட்டமாக பல்வேறு விடயங்களை சாதித்தவர்கள் என்ற அடிப்படையில் இதனை நாங்கள் எதிர்மறையான விமர்சனத்தோடு நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் அந்த வீதி ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நேரத்திற்கு திறந்துவிடப்பட்டமையை பிரச்சாரப்படுத்துகின்றதை பார்க்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு ஒரு நகைப்பாக இருக்கின்றது. சொல்வார்கள், 1000 முட்டை போட்ட ஆமை அமைதியாக இருக்க ஒரு கோழி முட்டை போட்ட கோழி கத்துவது போன்றுதான் அதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை விடுவித்து அங்கே மக்களை மீள்குடியமர்த்தி அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றியவர்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர். அதே போன்று அந்த பிரதேசங்களுடைய மக்களுடைய வாழ்வியலை வலுப்படுத்துவதற்கும் பல்வேறு முன்னேற்றகரமான செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்கள் நாங்கள் என்ற அடிப்படையிலே இவ்வாறான விடயங்களை மக்கள் புரிந்து கொண்டு எது அசல் எது நகல் என்பதை புரிந்து கொண்டு தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்தின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது அவர் சமகால நிலைமைகள் தொடர்பாக கருத்து தெரிவித்தார்.